கூடிய சீக்கிரம் தமிழகத்தோட முதல்வர் நாக்காலையில அமர போறாங்க சசிகலா அவர்கள். அவங்க பொதுச் செயலாளரா இருந்ததுல இருந்து முதல்வர் பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வரைக்கும் பின்னணியில நடந்த முக்கியமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம பன்னீர்செல்வம் அவர்கள் பதவி விலகிறதுக்கான காரணம், இதற்கு பின்னாடி இருக்க உண்மையான தகவல் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். தமிழகத்தோட முதல்வரா இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட பாஜகவோட சில முக்கிய தலைவர்கள் நெருக்கம் காட்டினாங்க. இது தனக்கு எதிராக திரும்பிருமோ அப்படின்னு சசிகலா அவர்கள் பயந்தாங்க. அதை தொடர்ந்துதான் பல விஷயங்கள் அரங்கேற ஆரம்பிச்சது. பொதுவா சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி அனைத்து கட்சிகளும் தங்களோட கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு ஆலோசனையை வழங்குறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா நடக்கிற விஷயம். இதே போலதான் திமுக, காங்கிரஸ் எல்லாருமே அவங்களோட கட்சி உறுப்பினர்களை கூப்பிட்டு ஆலோசனை வழங்கினாங்க. ஆனா அதிமுகல அது நடக்கவே இல்லை. ஆனா வேற வழியே இல்லாம அதிமுக கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. பின்பு எம்எல்ஏக்கள் கூட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த மேடையில அதிமுகவோட அவைத்தலைவர் மதுசூதனன், பொதுச் செயலாளர் சசிகலா, முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இவங்க மூணு பேருக்குமே இருக்கைகள் போடப்பட்டிருந்துச்சு. பின்பு அது மாற்றப்பட்டு எம்எல்ஏக்கள் இருக்கைகள் கிட்டேயே முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கை ஒதுக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடியே பல வாட்டி ஓபிஎஸ் அவர்கள் முதல்வரா இருந்தப்போ ஜெயலலிதா தலைமையில எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றுச்சு. அப்போ கட்சியோட பொருளாளர் என்ற முறையில அவருக்கு ஜெயலலிதா பக்கத்திலே இடம் ஒதுக்கப்பட்டது. இதுவும் சசிகலா தரப்புக்கு ஓ பன்னீர்செல்வம் மேல கோபமாகறதுக்கு ஒரு காரணமா இருந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டத்துல தீவிரவாதிங்க புகுந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு முக்கியமான காரணமா சசிகலா தரப்பு தான் இருந்ததுன்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்வர் அவர்கள் பிரதமரை சென்று சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் விமான நிலையத்துல செய்தியாளர்கள்லாம் அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவது உங்களை ஏதோ ஒரு சக்தி தடுக்குதாமே அப்படின்னு கேட்க, அதற்கு அவர் அந்த சக்தி யாருன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு பதிலளிக்க, இது வரைக்கும் மிஸ்டர் பணிவா இருந்த பன்னீர்செல்வம் மிஸ்டர் துணிவா மாறிட்டாரோ அப்படின்னு சசிகலா தரப்பு பயந்தாங்க. டிசம்பர் அஞ்சாம் தேதி கழகத்தோட நிரந்தர பொதுச் செயலாளர் தமிழக முதல்வரான ஜெயலலிதா இறந்தப்போ கட்சியோட எல்லா எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கினது சசிகலா தான். ஆனா எழுபத்தஞ்சு நாள் ஜெயலலிதா அவர்கள் கூடவே இருந்ததுனால அன்னைக்கே உடனே பொதுச் செயலாளரா அவரது சரியா இருக்காது அப்படின்னு அவங்க நினைச்சதுனால அந்த முடிவு அன்னைக்கு கைவிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட பொதுச் செயலாளரா எடுத்த உடனே யாரும் ஆகிட முடியாது. அது மட்டும் இல்லாம பொதுக்குழு உறுப்பினர் கேள்வி எழுப்பினாலோ இல்ல வழக்கு தொடர்ந்தாலோ பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடும். இதனாலதான் அதற்கு முன்னரே சசிகலா எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆட்சி, கட்சி இது ரெண்டுத்தோட பதவியும் ஒரே ஆள்கிட்ட இருக்கிறது எவ்வளவு சாதகமான விஷயம்னு புரிஞ்சுக்கிட்ட ஜெயலலிதா இந்த டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதே டெக்னிக்கை தான் சசிகலாவும் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அவங்க பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது தற்காலிகம் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதனாலதான் அவங்க முன்னாடியே எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இதே நேரத்தில் தான் சசிகலாவுக்கு எதிராக இருந்த தீபா, அவருக்கு உதவியா இருந்த ஆதரவாளர்கள், இது எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்ச சசிகலா தரப்பு அந்த ஆதரவாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கட்சியில முக்கிய பொறுப்பா அறிவிச்சாங்க. அப்போ எல்லாருமே போய் அன்னைக்கே சசிகலா அவர்களை சந்திச்சு, என்னம்மா தேசிய கொடியை நீங்க ஏத்துவீங்கன்னு பார்த்தா யார் யாரோ ஏத்துறாங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு சசிகலா பதிலுக்கு, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஓபிஎஸ் வேற யாரும் இல்ல, அவர் நம்ம வீட்டு பிள்ளைதான், நம்ம தானே அவரை சிஎம் ஆக்கணும், இங்க யாருக்கு வேணா பதவியும் கொடுக்கலாம், உடனே பறிக்கவும் செய்யலாம் அப்படின்னு என்னோட அக்காவும் உங்களோட அம்மாவான ஜெயலலிதா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது என்னைக்குமே நிரந்தரம் தான், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க, கட்சியில எல்லாருக்குமே நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அன்னைக்கே அதுக்கு அடுத்ததா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவை போய் சந்திச்சப்போ சாஷ்டாங்கமா மரியாதையா காலில் விழுந்து வணக்கம் தெரிவிச்ச உடனே சசிகலா அவர்கள், நீங்க இன்னும் சில நாட்கள்ல பதவி விலக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல மகிழ்ச்சியா ஓ பண்ணிரலாமா அப்படின்னு சொல்லி பன்னீர்செல்வம் அதை மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டதா தெரியுது. ஏழாம் தேதி இல்ல ஒன்பதாம் தேதி இந்த ரெண்டு தேதிகள்ல வி கே சசிகலா ஆகிய நான் அப்படின்னு சசிகலா அவர்கள் கம்பீரமா பதவி ஏத்துக்க எல்லா வாய்ப்பும் இருக்கு. இன்னொரு பக்கம் தனி கட்சியா இல்ல அதிமுகவா அப்படின்னு தெரியாம தீபா ஒரு பக்கம் நிக்கிறாங்க. எண்ணூர் கடல்ல எண்ணெய் கழிவுகள் கலந்ததை பார்வையிட்டுட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இன்னும் சில நாள்லயே நம்ம பதவி பறி போயிரும் அப்படின்னு. தெரியுமா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, பன்னீர்செல்வமும் சசிகலா அவர்களும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. நம்ம தான் குழம்பி போயிருக்கோம். குழப்பங்கள் தீர இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க விகடன் டிவிக்கு.